கடவுச்சீட்டு விநியோகம் தொடர்பில் நாட்டினுள் குழப்ப நிலைமை ஏற்பட்டது. கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. எனினும் தற்போது ஏதோ ஒரு விதத்தில் எமக்கிருந்த குழப்பகரமான நிலைமை குறைவடைந்து செல்வதாக எமக்கு தெரிகின்றது. இதற்காக தாம் மேற்கொண்ட உபாயம் என்ன?
නෑ, ගැටලුකාරී
இல்லை, அரசியல்வாதிகளே விசேடமாக இந்த குழப்பகரமான நிலைமையை உருவாக்கினர் என்று நான் நினைக்கின்றேன். எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் இந்த விசா பிரச்சினையையும் கடவுச்சீட்டு பிரச்சினையையும் அரசியல் நலனுக்காக பயன்படுத்திக் கொண்டு பாரிய பிரச்சனையாக காட்டினர். கடவுச்சீட்டு விடயத்தில் பிரச்சனையொன்று உள்ளது. புதிய கடவுச்சீட்டு கிடைக்கும் வரை சிறிய தட்டுப்பாடு ஒன்று உள்ளது. ஆகவே கையிருப்பில் உள்ள சிலவற்றை வைத்துக்கொண்டு நாம் முகாமைத்துவம் செய்து பகிர்ந்தளிக்கின்றோம்.
කරලා බෙදා හරිනවා.
விசா மற்றும் கடவுச்சீட்டு விடயங்களில் பாரிய மாஃபியா ஒன்று உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் சஜித் பிரேமதாச கண்டி மேடையில் கூறினார். இருபத்தோராம் தேதி அவர் ஆட்சிக்கு வந்தவுடன் இதனை முழுமையாக நாட்டுக்கு வெளிக்கொணர்ந்து தண்டனை பெற்றுக் கொடுப்பதாக கூறுகிறார். இது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்ன?
බොහොම හොඳයි. මාෆියාවක් කියන එකට අපි දැන් දඬුවම් කරනවා.
மிகவும் நல்லது. மாஃபியா ஒன்று இருப்பதற்கு நாம் தற்போதைய தண்டனை வழங்குவோம்.
එළියේ මාෆියාව අපි දැන්ම අත්අඩංගුවට ගන්නවා.
வெளியிலுள்ள மாஃபியாவை நாம் இப்போதே கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்துவோம்.
උසාවි දානවා, අත්අඩංගුවට ගන්නවා.
இவற்றை நாம் செய்தோம்.
උසාවි දානවා. ඒ ඔක්කොම කරනවා.
எண்பது அமைச்சர்கள் பெற்றுக்கொண்டு இருப்பதாகவும் இருபத்தோராம் தேதி நாட்டிலிருந்து வெளியேறி செல்ல உள்ளதாகவும் தேர்தல் மேடையில் எமக்கு கேட்க கிடைத்தது. அது உண்மையா பொய்யா?
මම නම් හිතන්නේ ඒක සම්පූර්ණ බොරුවක් වෙන්න ඇති.
நான் நினைக்கவில்லை. இது முற்றிலும் பொய்யாக இருக்கலாம்.
අනිත් එක හැබැයි වීසා ගත්තද නැද්ද කියලා ඒක අපි දන්නේ නෑනේ.
எனினும் விசா பெற்றுக்கொண்டார்களா இல்லையா என்பது எனக்கு தெரியாது.
කවුරු හරි වීසා ගන්නවා නම් ඒ තානාපති හරහානේ වීසා ගන්නෙ.
யாரேனும் விசா பெற்றுள்ளார்களாயின் உயர்ஸ்தானிகராலயம் ஊடாகவே பெறுவார்கள்.
நீங்கள் எடுத்துள்ளீர்களா?
මට ඉතින් කවදත් වීසා තියෙනවා.
எனக்கு எப்போதும் விசா உள்ளது. அமைச்சு பதவி பெறுவதற்கு முன்பிருந்தே அனைத்து நாடுகளுக்கும் எனக்கு பத்து வருட விசா உள்ளது.
මම මේ ඇමතිකම ගන්න ඉස්සෙල්ලා ඉඳන් මට අවුරුදු දහය වීසා තියෙනවා.